உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருச்சி மாநகரத்தில் இன்றைய தினம் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் சார்பாக செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெற்றுள்ளது. இந்த விழாவிற்கு தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய நிறுவன தலைவரும் அதனுடைய பொறுப்பாளர்களும் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் வெகு சிறப்பாக அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தில் செயல்படும் நல்ல செயல்பாட்டாளர்களுக்கு இந்த செயல் வீரர் கூட்டத்தில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து மேலும் மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கான செயலாக்கங்களையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயல் வீரர் கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் சார்பாக பலவிதமான தீர்மானங்கள் வந்து அங்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பொருளாதாரம், பண்பாடு, வேலைவாய்ப்பு இதுகளில் வந்து சிறந்து விளங்கப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும். அதற்கான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய செயல் வீரர்கள் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை வந்து அங்கே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை போல தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய உரிமைக்காகவும் பாடுபடுவோம் அப்படின்றத வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த இதில் தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்பொழுதுமே மக்களுக்கான அரசினுடைய சட்டத்திட்ட வழிமுறைகளோடு மக்களுடைய கோரிக்கைகளுக்கும் அவர்களுக்கு நடக்கும் பாதக செயல்களுக்கும் எப்பொழுதுமே தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கம் வந்து துணையாக இருக்கும். அரசினுடைய சட்டத்திட்ட விதிமுறைப்படியே செயல்படக்கூடிய ஒரு சூழலை தான் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கம் வந்து கையில் எடுக்கும். தவறான வழிமுறைகளை வந்து தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய செயல் வீரர்களாக இருக்கட்டும், உறுப்பினர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து தவறான வழிகளில் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கக்கூடாது என்பதை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு இதுகளை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு சூழலையும் வந்து நம்ம வழிவகுக்கணும். இளைஞர்களுக்கு வந்து சிறப்பாக வந்து மாணவ செல்வங்களுக்கும் அதை வந்து ஊக்கப்படுத்தி அவர்களை வருங்கால ஒரு சாதனையாளர்களாகவும் அதிகாரிகளாகவும் படைத்து கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் வணிகத்திலையும் வந்து சிறந்து விளங்குவதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாரும் தவறான வழிகள் வந்து யாரும் போ செல்ல வேண்டாம், நல்வழி பாதையை நோக்கி செயல்படுவோம் என்பதை வந்து அந்த செயல் வீரர் கூட்டத்தில் வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க.
இத்தனை வருடமாக நாங்கள்
IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
இத்தனை வருடமாக நாங்கள் போராட்டத்தை எத்தனையோ போராட்டங்களை கடத்தி சென்றுள்ளோம். மக்களுக்கு எத்தனையோ நல்லுதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால்
அதையும் தாண்டி நாம் அவரை நினைக்க வேண்டியிருக்கிறது. அவருடைய குடும்பத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எல்லோருக்குமே அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. யாருமே வந்து அவர் கெட்டு போகணும்னு யாருமே நினைக்க மாட்டீங்க. ஆனா நாம நம்மளுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது என்பது தெரியாமல் இருக்கிறோம். அதை இந்த மேடையிலே அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய உணர்வுகளை அவருக்கு எப்படி வெளிக்காட்டுவது, அவருக்கு நாம எப்படியெல்லாம் சப்போர்ட்டா இருப்பது அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் யோசிக்கணும். நாம கூச்சல் போட்டாலும் அந்த அரசாங்கம் பயப்படாது. நல்லா தெளிவா கேட்டுக்கங்க. தயவு கூர்ந்து இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் முன்னாடி, தோழர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வேணுல உறவுகள் வந்து வந்தாங்க. ஒரே சவுண்டு, எனக்கு கோபமா இருந்துச்சு. தயவு கூர்ந்து இதுக்கு முன்னாடி உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாமே நம்மளுடைய இளைஞர்களை இப்படித்தான் வளர்த்தெடுக்கிறாங்க. அந்த பேரு தோழர் கண்ணபிரான் பாண்டியன் அவர்களுக்கு வந்துவிடக்கூடாது. நீங்க உண்மையிலேயே அவர் மேல அக்கறை காட்டுறீங்க அப்படின்னா நீங்க மாத்தி நடக்க பழகிக்கிறது. கூட்டம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல வந்து அமைதியான முறையில அமர்ந்து இங்க உள்ளவங்களுக்கு பேச வாய்ப்பளிக்கணும். கூட்டத்தை நடத்த முடியாத அளவுக்கு ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பொன்னாடை போர்த்துவது, மாலை இடுவது, தயவு கூர்ந்து இனிமேல் இது போன்ற செயல்பாடுகளை கடைசியாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்கிறேன் என யாரும் வருத்தப்படாதீர்கள். நான் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். இந்த சமூகம் வளர வேண்டும் என்ற அக்கறையை சொல்கின்றேன். இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை என்ன? அரசாங்கம் வந்து கண்ணபிரான் பாண்டியன் அவர்களை ஒரு கவுஸ் அரசு பண்றது மாதிரி தான் வச்சு நடத்துறாங்க. அவர் இன்னைக்கு சுதந்திரமா வந்து நடமாட முடியுது அப்படின்னா இல்ல. எங்க போகணும் எங்க வரணும் எல்லாமே வந்து அரசாங்கம் தான் தீர்மானிக்குது.
ஒரு ஊர்ல போய் தங்கணும் அப்படின்னா அது முடியல. அவர் விருப்பப்பட்டு ஒரு ஊருக்கு போகணும், அங்கே தங்கணும் அப்படின்னா காவல்துறை தங்க விட மாட்டேங்குது. அப்ப இதுக்கு என்ன காரணம்? நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள அரசியல் தன்மை இல்லை. தயவு கூர்ந்து இந்த மேடையில வந்து எல்லா விஷயங்களுமே பேசிட முடியாது. நிறைய தோழர்கள் வந்து பேச வேண்டும். இது செயல் வீரர்கள் கூட்டம். கூட்டம் முடிகிறவரை தயவு செய்து ஆர்ப்பரிப்பு இல்லாம அமைதியா இருந்து என்ன கூட்டத்துக்கு வந்து நல்ல முறையில வந்து நடத்துறதுக்கு வழிகாணும்படி கேட்டுக்கொண்டு இன்னும் நிறைய தோழர்கள் பேச வேண்டியிருப்பதால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தோழர் பழனி அவர்களுக்கு சிறப்பாற்றி பல கருத்துக்களையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் செயல்வீரர் கூட்டத்திற்கு பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து மாநில துணைத் தலைவர் இளமான் சோழன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் நாங்கள் வருக என வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்று பல கருத்துக்களையும் எங்களுக்கு அறிவுரையும் வழங்கி வரும் ராசமாணிக்கம் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் வர வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்.
இயக்க தலைவர் கண்ணபிரான் அப்பா அவர்களுக்கும் என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் முதல்ல நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு முதல் காரணம் வந்து ஆஹ், நம்மளுடைய மாமனிதர் தியாகி இமானுவேல் இமானுவேல் சேகரனார் ஐயா அவர்கள். அவர் இல்லாம நம்ம ஒரு சமுதாயமா ஒரு குடும்பமா இந்த கூட்டத்துல நம்ம இருக்கிறோம். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுறேன். அதனால ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. உங்க வீட்டு பிள்ளையா? எ- என்னோட பேர் வைஷ்ணவி. நான் வந்து.
அதையும் தாண்டி நாம் அவரை இணைக்க வேண்டியிருக்கிறது.